SPD Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செவலையில் ஒரு அருமையான கிராஸ் கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி காலையில் கன்றுன்ற மாடுங்க. இந்த மாட்டோட டீட்டெயிலை முழுவதுமாக பாருங்கள். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து 2 பல் கிடாரிங்க. ஒரு கிர் கிராஸ் கன்று மாடு. இந்த மாடு அழகிய காலக்கன்று இருக்குங்க. இன்றைக்கி காலையில் அருமையான ஒரு காலக்கன்று இருக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம், அதை முதல்ல சொல்லிக்கலாம். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு நல்ல ஃபேட்டஸ்னஃப் வரக்கூடிய மாடுங்க. கிர் கிராஸான மாடு அப்படின்றதுனால ஸோ நல்ல ஃபேட்டஸ்னஃப் வரும். கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்டது தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலத்திலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டோட உடலமைப்பு பொறுத்த அளவுக்கு நல்ல அருமையான உடலமைப்பில் இருக்குது. நல்ல நீளத்தில் நல்ல உயரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இன்றைக்கி காலையிலே கன்று ஈன்ற மாடுங்க. ஸோ கன்று ஈன்ற கொஞ்ச நேரத்துலேயே மாட்டின் உரிமையாளர் வந்து வீடியோ எடுத்துட்டாங்க. ஸோ ஒரு இளம் பொருள், 2 பல்லு தலை சங்கடாரி, கண்டிப்பாக அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். கண்டிப்பாக ஒரு நல்ல ஃபேட்டஸனாக வரக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நல்ல அழுத்தமான மடியோட நல்ல ஒரு இளம் பொருளுங்க. ஸோ இந்த மாடுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் வசதி தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் இருக்குது. எங்கே கேட்டாலுமே டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் சேலம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாடு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாகவே யூடியூப் பார்த்து மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒரு இளம் மாடு, அருமையான ஒரு இளம் பொருள், கண்டிப்பாக ஒரு 10 வருஷத்துக்கு மாடாகும். ஸோ நீங்கள் யாருக்குன்னா தானம் கொடுக்குறீங்க, கோயிலுக்கு தானம் கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் கூட இந்த மாடு உங்களுக்கு தாராளமாக செட் ஆகுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 53,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்குங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.